Friends எல்லோருக்குமே வணக்கம். நம்ம பார்க்குறது ஈரோடு பவானி கத்திரிக்காய்ன்னு சொல்கிறாங்க. நம்ம சமையலுக்கு வாங்கினது தான். அதில் ரெண்டு முத்தி போன கத்திரிக்காயை எடுத்து அப்படியே காற்றோட்டமாக வைக்கேன். வெயில் படக்கூடாது, ஆனால் காற்றோட்டமாக இருக்கணும். நான் ஃப்ரிட்ஜு மேலே எடுத்து வச்சுருந்தேன், அப்படியே இருந்தது. ஒன்று வந்து இந்த மாதிரி வாடி சுருங்கி போய் இருக்குது. இன்னொன்று வந்து கட் பண்ணி பார்த்தேன், முத்துனதா அப்படி இல்லைன்னா ரொம்ப பிஞ்சா அப்படின்னு லேசாக கட் பண்ணி பார்த்தேன். விதைகள் வந்து கொஞ்சம் மீடியமாக இருந்தது. ரொம்பவும் முத்தி இருக்குன்னு சொல்ல முடியாது, பிஞ்சுன்னு சொல்ல முடியாது, அப்படி இருந்தது. அப்புறமா திடீர்னு ஒரு 10 நாள் கழித்து பார்த்தா இந்த மாதிரி காஞ்சி போயிருக்கு. இது முளைக்குதான்னு நம்ம போட்டு பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே நான் இதே மாதிரி ஒரு தடவை நான் மாடி தோட்டத்தில் முளைக்க போட்டு முளைச்சிது. சமையலுக்கு வாங்கின கத்திரிக்காயே காத்தோட்டமாக வச்சுட்டு அப்படியே காஞ்ச பிறகு போட்டது. ஒரு ரெண்டு முறை அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ரெண்டு முறையும் நல்லா முளைச்சி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம முளைக்க போடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா உதிர்த்தி வச்சுக்கலாம். எல்லா விதையுமே முளைக்க போடுவோம். எத்தனை செடி முளைக்குதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம இதை முளைக்க போட்டுடலாம். தண்ணி தெளிச்சிடலாம். இது ஏற்கனவே நம்ம முளைக்க போடுறப்போ பார்த்த கத்திரிக்காய். அதே மாதிரி இன்னும் ரெண்டு கத்திரிக்காய் வச்சுருக்கேன் பாருங்கள். இது என்ன வெரைட்டின்னு தெரியல, ஆனால் சாம்பார் வச்சப்போ ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் அதிலிருந்து ஒரு காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் சைடு ஒரு வெள்ளை கத்திரிக்காய் விளையும், அந்த கத்திரிக்காய் வெரைட்டி. இப்போ முத்தின கத்திரிக்காயை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த காம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த மாதிரி சுருங்கி போய் சின்னதாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் அமைப்பும் வந்து நல்லா உருட்டிக்கிட்டு வந்துடும். பிடிச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். அதுதான் முத்துன கத்திரிக்காய். உங்களுக்கு தெரியலன்னா கூட கடைக்கார்ட்ட கேட்டாலே அவரே ஒரு முத்துன கத்திரிக்காய் எடுத்து கொடுப்பாரு. அந்த மாதிரி கேட்டு நீங்கள் வாங்கிக்கிடுங்க. எதுக்கு நான் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு மேலே போட்டு வச்சுருக்கேன்னா, வெயில் படக்கூடாது, ஆனால் காற்றோட்டத்தன்மையாக இருக்கணும். நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு மேலே போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி செல்ஃபு இருக்குது பார்த்தீங்களா? செல்ஃபில் இந்த மாதிரி இப்படி போட்டு வைக்கலாம். அதாவது வெயில் படக்கூடாது, ஆனால் காற்றோட்டம் இருக்கணும், காஞ்சிடக்கூடாது. அது தானாகவே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி அப்படி ஒரு டைம் கொடுக்குறப்ப தான் உள்ளேருந்து விதைகள் வந்து ரெடியாகும். அந்த ஈரப்பதம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஈரப்பதத்தை எடுத்துக்கிட்டு விதைகள் வந்து ஒரு செடியில் இருக்கிற கத்தரிக்காயில் எப்படி வளர்ச்சி அடையுமோ அப்படி உள்ளேருந்து நல்லா முத்தி ரெடியாகும். அதுக்காக தான் இதே மாதிரி வைக்கிறோம். அதே மாதிரி காய்கறி கூடக்குள்ளேயும் போட்டு மூடிடக்கூடாது. அப்படி மூடணுன்னாலும் உள்ளே இருக்கிற விதை ரெடி ஆகாது. அப்படி இயற்கையாகவே ஒரு காற்றோட்டத்தன்மையாக அப்படி இருக்கணும். அப்படியே வச்சிருங்க. நல்லா காஞ்சி சுருங்கி தன்னாலே அப்படி ஒரு மாதிரி காஞ்சி வெயிலில் வச்சு காஞ்சா எந்த மாதிரி ஆகும் அந்த மாதிரி ஆகிரும். விதைகள் வந்து வெளியே இருந்து நம்ம வாங்காமலேயே ஒரு கத்தரிக்காயை வச்சே அதிலிருந்து செடி உருவாக்குறதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி 2 தடவை பிளாக் பியூட்டி வாங்கி முளைக்க போட்டிருக்கேன், முளைக்கவே இல்லை. இப்போ 3வது வாட்டி முளைக்க போட்டேன், அதிலிருந்தும் ஒரே ஒரு கன்று தான் முளைச்சிருக்கு. அதுவும் அந்த கன்று ரொம்ப வீக்காக முளைச்சி நிற்கிது. இங்கே நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒன்றே ஒன்று தான் முளைச்சிருக்கு. ஆனால் நான் நிறைய விதைகள் போட்டேன். இன்னொரு இடத்துல மணப்பாறை கத்திரி முளைக்க போட்டிருக்கேன், அதை நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுலேயும் நிறைய விதைகள் போட்டேன். ஒரு 10 செடி முளைச்சிருக்கோம். 10 செடி போதும், இருந்தாலும் ஒரு இதுக்கு சொல்கிறேன், நான் விதைகள் வந்து நிறைய முளைக்க போட்டேன். சில நேரங்களில் ஒன்று கூட முளைக்காமல் போயிடுது. அப்புறம் நம்ம காத்திருந்து திருப்பி விதைகள் ஆர்டர் பண்ணி வாங்கி முளைக்க போடுறோம், திருப்பியும் முளைக்காமல் போயிடுது. அதுக்குள்ளே அந்த ஆடிப்பட்டமே கடந்து போயிடும். எனக்கு போன வருஷம் அந்த மாதிரி தான் ஆச்சு. சில நேரங்களில் விதைகள் முளைச்சி வரும், ஆனால் வளர்ச்சி வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அது வளர்ந்தாலும் பெரிய அளவுலலாம் காய்ச்சி ரொம்ப பலன்லாம் தராது. அதுக்கும் அந்த விதைகள் தான் காரணம். விதைகள் வீரியம் இல்லாமல் இருக்கிறது தான். இப்போ பாருங்கள், இந்த வெண்டை செடிலாம் எவ்வளோ நல்லா நிற்குன்னு. இது நம்ம வீட்டில் உள்ள விதை தான். நம்ம மாடி தோட்டத்தில் போன சீசனில் போட்ட வெண்டைக்காயிலேருந்து விதை எடுத்து வச்சது தான். அதான் நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த கத்தரி செடியை பாருங்கள் எவ்வளோ வீக்காக இருக்குன்னு. இது நம்ம மாடி தோட்டத்திலிருந்து எடுத்துகிட்டு வந்தது. பெருசாக வளர்ச்சியே இல்லை. இதுவும் நம்ம மாடி தோட்டத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான், இன்னும் வளர்ச்சியே இல்லை. ஆனால் இந்த செடியை பாருங்கள், கொஞ்ச நாளுக்குள்ளே எவ்வளோ பெரிய மரமாகி நிறைய காய்கள்லாம் கொடுத்துருக்கு பாருங்கள்.
உள்ளெல்லாம் நிறைய காய்கள் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம போட்ட விதைகள் எந்த அளவுக்கு முளைச்சிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம போட்ட கத்தரிக்காய் விதைகள் எந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ இந்த நாற்றுகள்லாம் நல்லா வீரியமாக வளரணுன்னா இதுக்கு தேவையான வெயில் கிடைச்சே ஆகணும். நம்ம நிழல்ல வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுக்காக ஃபுல்லாக வெயில்லையும் தூக்கி வைக்கக்கூடாது. காலையில் ஒரு 2 மணி நேரமாவது இது மேலே வெயில் படுற மாதிரி ஒரு இடமா பார்த்து வைக்கணும். இப்போ நம்ம பார்க்கலாம், இந்த சாமந்தி செடி, இந்த ரோஜா செடி, எல்லா செடிகளும் காலையில் உள்ள வெயில் கொஞ்ச நேரம் படுற மாதிரி ஒரு இடமா பார்த்து தான் வச்சுருக்கேன். அதே இடத்துக்கிட்ட நான் தூக்கி கொண்டு வச்சுருக்கேன். ஒரு செடிக்கு தேவையான அளவு வெயில் படும்போது தான் அது நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வளரும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, இந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டெம் மட்டும் நீட்டிக்கிட்டே வரும். அப்படி அந்த செடி வீக் ஆகும். இந்த இலைகள்லாம் பெருசாக விடாது, ஸ்பீடாக விடாது. இந்த தண்டு மட்டும் அப்படியே நீட்டிக்கிட்டு வரும். அதுவும் சூரியன் எங்கே இருக்கோ அந்த திசையை பார்த்து அப்படியே நீட்டிக்கிட்டு போகும். அப்படிலாம் ஆகாமல் இருக்கணும்னா இதுக்கு தேவையான அளவு வெயிலும் கொடுக்கணும். தண்ணி 2 வேளை தெளிச்சிருங்க. ஏன்னா ஒரு சின்ன பாட்டில் இருக்குது. விதைகள் முளைக்க போடுறப்போ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தொட்டி அளவு கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் விதைகள் வந்து நல்லா முளைச்சி நல்லா வளரும். ரொம்ப குட்டி தொட்டிலெல்லாம் போடக்கூடாது. இப்போ நம்ம பார்க்குறது பீன்ஸ் செடி. சமையலுக்கு வாங்கின முத்தி போன பீன்ஸ்லேருந்து விதைகள் எடுத்து போட்டது தான். நான் இதுக்கு முன்னாடி 2 தடவை பீன்ஸ் விதைகள் வெளியே இருந்து வாங்கி போட்டிருக்கேன். எதுவுமே முளைக்கலை. இந்த வாட்டி பாருங்கள், நல்லா முளைச்சி நிற்குது பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி முத்தின காய்கள் இருந்தால் அதிலிருந்து விதை வர வச்சு செடி வளருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.